सप्तमोऽध्यायः श्रीभगवानुवाच मय्या सक्तमनापार्थ योगं युञ्जन्मधाश्वयः असंशयं समग्र माम् यथाज्ञास्यसि तच्छृणु श्रीमद्भगवद्गीतै அத்தியாயம் ஏழு பூரணத்தின் ஞானம் புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார் பிரதாபின் மகனே என்னிடம் பற்றுதல் கொண்ட மனதுடன் என்னை பற்றிய முழு உணர்வில் யோகத்தை பயில்வதன் மூலம் என்னை நீ எவ்வாறு சந்தேகமேதுமின்றி முழுமையாக அறிந்து கொள்ளலாம் என்பதை இனி கேட்பாயாக

நீ அறிய வேண்டியவை ஏதும் இருக்காது மனுஷியாணாம் சஹசிரேஷு கஷ்டி சித்த ஏத்தானாம் வேத்தி தத்வ ஆயிரமாயிரம் மனிதர்களில் யாரேனும் ஒருவன் பக்குவம் அடைய முயற்சி செய்யலாம் அவ்வாறு பக்குவம் அடைந்தவர்களில் கூட யாரேனும் ஒருவனே என்னை உண்மையாக அறிகிறான் ஹோமிராபோ நலோபாயு கம்மனோ புத்தி ரேபஜ அஹன்கார இதி யம்மே பின்னா பிரகிருதி ரஷ்டதாங் நிலம் நீர் நெருப்பு காற்று

பலம் பொருந்திய புஜங்களை உடைய அர்ஜுனா இதற்கு அப்பால் என்னுடைய உயர்ந்த சக்தி ஒன்று உள்ளது இந்த தாழ்ந்த ஜட இயற்கை இனை தனது சுயநலனிற்காக உபயோகிக்கக்கூடிய ஜீவாத்மாக்களை அது உள் அடக்கியதாகும் படைக்கப்பட்டவை அனைத்தும் இந்த இரண்டு இயற்கையைச் சேர்ந்தவையே இவ்வுலகில் ஜடமாகவும் ஆன்மீகமாகவும் இருப்பவை அனைத்திற்கும் ஆதியும் அந்தமும் நானே என்பதை நிச்சயமாக அறிவாயாக கிஞ்சிதஸ்திதனஞ்சய மயி சர்வமிதம் புரோதம் சூத்ரே மணிகனாயிவ செல்வத்தை வெல்வோனே என்னை உயர்ந்த உண்மை ஏதுமில்லை நூலில் முத்துக்கள் கோர்க்கப்பட்டுள்ளது போல அனைத்தும் என்னையே சார்ந்துள்ளன ரசோகம் அப்சு கவுந்தேய பிரபாஸ்மி சஷி சூரியயோஹோ பிரணவ சர்வவேதேஷு சப்தகே பௌருஷந்த்ருஷு குந்தியின் மகனே நானே நீரின் சுவையும் சூரிய சந்திரர்களின் ஒளியும் வேத மந்திரங்களின் பிரணவ ஒலியுமான ஓம்காரமாக இருக்கின்றேன் ஆகாயத்தில் சப்தமாகவும் மனிதரில் திறமையாகவும் இருப்பது நானே புண்யம் நிலத்தின் மூல நறுமணமும் நெருப்பின் வெப்பமும் நானே உயிரினங்களின் உயிரும் தவம் புரிவோரின் தவமும் நானே சர்வூதனேஜஸ்விமஹம் பிரதாவின் மகனே எல்லா உயிரினங்களின் மூலவிதையும் புத்திசாலிகளின் புத்தியும் பலசாலிகளின் பலமும் நானே என்பதை அறிவாயாக பலம் பலபதாம் சாஹம் காமராக விபர்ச்சitam தர்மவிரુદ્ધោ பூதேஷு காமோஸ்மி பரதர்ஷப பரதர்்களின் தலைவா அர்ஜுனா காமமும் பற்றுதலும் அரபே இல்லாத பலசாலிகளின் பலம் நானே தர்மத்தின் கொள்கைகளுக்கு விரோதமில்லாத காமமும் நானே ஏ ராஜசாஸ்தேத்தி தான் வித்தி நகம் தேஷு தேமய சத்வம் ரஜஸ் தமஸ் இவற்றில் எந்த வாழ்க்கை நிலையானாலும் அவை எனது சக்தியால் படைக்கப்படுபவை என்பதை அறிவாயாக விதத்தில் நானே எல்லாம் என்ற போதிலும் நான் சுதந்திரமானவன் நான் ஜட இயற்கையின் குணங்களுக்கு உட்பட்டவனல்ல மாறாக அவை எனக்குள் அடக்கம்

முழு உலகமும் அறியாது மாயாமே தாம் இயற்கையின் முக்குணங்களால் ஆன எனது இந்த தெய்வீக சக்தி வெல்வதற்கறியது ஆனால் என்னிடம் சரணடைந்தோர் இதனை எளிதில் கடக்கலாம் நமாம் துஷ்கிருதினோ மூடாக பிரபத்யந்தே நராதமாக மாயா பகிருத ஆசுரம் பாபமாஸ்ரிதாக சற்றும் அறிவற்ற மூடர்களும் மனிதரில் கடைநிலையோரும்

பரதர்களில் சிறந்தவனே நான்கு விதமான நல்லோர் எனக்கு தொண்டு புரிகின்றனர் துயருற்றோர் செல்வத்தை விரும்புவோர் கேள்வி உடையோர் பூரணத்தின் அறிவை தேடுவோர் என்பவர் அவர்கள் இவர்களில் முழு ஞானத்துடன் எப்போதும் தூய பக்தி தொண்டில் ஈடுபட்டிருப்பவனே சிறந்தவன் ஏனெனில் நான் அவனுக்கு மிகவும் பிரியமானவன் அவனும் எனக்கு மிகவும் பிரியமானவன் இந்த பக்தர்கள் அனைவருமே சந்தேகமின்றி உத்தமர்கள்தான் ஆயினும் என்னை பற்றிய ஞானத்தில் நிலை பெற்றுள்ளவனை நான் என்னைப் போலவே கருதுகிறேன் அவன் எனது உன்னத தொண்டில் ஈடுபட்டிருப்பதால் மிக உயர்ந்த பக்குவ இலக்கான எண்ணை அவன் அடைவது உறுதி வாசுதேவ சர்வமிதி சமஹாத்மா சுர்லபா பற்பல பிரவிகளுக்கு பின் உண்மையான அறிவுடையவன் எல்லா காரணங்களுக்கும் காரணமாக எல்லாமாக என்னை அறிந்து என்னிடம் சரண் அடைகிறான் அத்தகைய மகாத்மா மிகவும் அரிதானவன் தம் தம் நியமமாஸ்தாய ஜட ஆசைகளால் அறிவை இழந்தவர்கள் தேவர்களிடம் சரண் அடைந்து தங்களது இயற்கைக்கு ஏற்ற வழிபாட்டு முறைகளையும் நியமங்களையும் பின்பற்றுகின்றனர் எோரது இதயத்திலும் நான் பரமாத்மாவாக இருக்கின்றேன் தேவர்களை வழிபட வேண்டுமென ஒருவன் விரும்பும் போது அந்த குறிப்பிட்ட தேவனிடம் பக்தி செய்வதற்கான அவனது நம்பிக்கையை நானே பலப்படுத்துகின்றேன் இத்தகைய நம்பிக்கையுடன் இணைந்து அவன் ஒரு குறிப்பிட்ட தேவரை வழிபட்டு தனது ஆசைகளை பூர்த்தி செய்ய முயற்சி செய்கிறான் ஆனால் உண்மையில் இந்த நன்மைகளெல்லாம் என்னால் மட்டுமே அளிக்கப்படுபவையாகும் தி மாமபி தேவர்களை வழிபடும் சிற்றறிவு படைத்த மக்களது பலன்கள் தற்காலிகமானதும் ஓர் எல்லைக்கு உட்பட்டதுமாகும் தேவர்களை வழிபடுவோர் தேவர்களின் உலகங்களுக்குச் செல்வர் ஆனால் எனது பக்தர்கள் இறுதியில் எனது உன்னத உலகை அடைகின்றனர் மாம அவ்வியம் பாபம் அஜானுத்தமம் என்னை பக்குவமாக அறியாத அறிவற்ற மனிதர்கள் கிருஷ்ணர் எனப்படும் பரமபுருஷ பகவானாகிய நான் முன்னர் அருவமாக இருந்ததாகவும் தற்போது உருவத்தை ஏற்றிருப்பதாகவும் எண்ணுகின்றனர் அவர்களது சிற்றறிவினால் அழிவற்றதும் மிக உயர்ந்ததுமான எனது பரம இயற்கையை பற்றி அவர்கள் அறியார் சிற்றறிவுடையோருக்கும் முட்டாள்களுக்கும் நான் ஒருபோதும் தோன்றுவதில்லை நான் எனது அந்தரங்க சக்தியால் கவரப்பட்டுள்ளேன் எனவே நான் பிறப்பற்றவன் அழிவற்றவன் என்பதை இவர்கள் அறிவதில்லை வேதாஹம் சமதி தானி வர்த்தமானி சார்ஜுன பபிஷ்யாணி சபூதானி மாம் துவேதன கஷ்டன அர்ஜுனா முழுமுதற் கடவுளான நான் கடந்த காலத்தில் நடந்தவை தற்போது நடப்பவை இனி நடக்கப்போகின்றவை அனைத்தையும் அறிவேன் நான் எல்லா ஜீவாத்மாக்களையும் நன்கறிவேன் ஆனால் என்னை அறிந்தவர் யாருமில்லை சர்வ பூதாணி சம்மோகம் பரதகுல தோன்றலே எதிரிகளை வெல்வோனே விருப்பு வெறுப்பினால் உண்டான இருமைகளில் மயங்கியுள்ள எல்லா உயிர்வாழிகளும் மிகுந்த குழப்பத்துடன் பிறந்துள்ளனர் பந்தகதம் பாபம் முற்பிறவியிலும் இப்பிறவியிலும் புண்ணிய செயல்களில் ஈடுபட்டு எவர்களது பாவ விளைவுகள் முழுமையாக ஒழிக்கப்பட்டு விட்டதோ எவர்கள் மயக்கத்தின் இருமையிலிருந்து பூரணமாக விடுபட்டுள்ளார்களோ அவர்களே எனது பக்தி தொண்டில் மன உறுதியுடன் ஈடுபடுவர் ஜராமரண மோக்ஷாய மாமாஸ்ரித்யதந்தியே தே பிரம்ம தத்விது கிருத்னம் அத்தியாத்மம் கர்ம சாகிலம் முதுமையிலிருந்தும் மரணத்திலிருந்தும் விடுபட முயலும் அறிவுடையோர் பக்தி தொண்டின் மூலம் என்னிடம் அடைக்கலம் புகுகின்றனர் திவ்யமான செயல்களை பற்றிய அனைத்தையும் அறிவதால் அவர்கள் உண்மையில் பிரம்மணி சாதி தெய்வம் மாம் சாதி யஜம் சேவிது பிரயாண காலே பிச்சமாம் தேவி துர்யுக்த சேதசா தோற்றம் தேவர்கள் மற்றும் எல்லாவித யாகங்களை ஆள்பவனாகவும் பரமபுருஷனாகவும் என்னை அறிந்து என்னை பற்றிய உணர்வுடன் இருப்பவர்கள் மரண நேரத்திலும் கூட பரமபுருஷ பகவானான என்னை அறிய முடியும் ब्रह्मविद्यायाम् योगशास्त्रे श्रीकृष्णार्जुन ज्ञानविज्ञानयोगो नाम सप्तमोऽध्यायः